சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். ஆதியாய நாதியாய் அமைந்த தேவதேவியே, பாதியான ஈசனோடு பூமியாளும் சக்தியே, ஓதியார் அழைத்த போதும் ஓடும் அன்பின் அன்னையே, ஜோதி ரூப சாரதை நின் பாதம் வாழி வாழியே. ஞானவாணி நீ என நயந்து மாலை சூட்டுவேன், தேனுவான திருவுமாய் தெளிந்து தூபம் காட்டுவேன், ஊனமோட்டும் துர்க்கையாய் உவந்து தீபமேற்றுவேன், ஆன சக்தி மூவராய் அணைந்து வாழி வாழியே. செங்கரும்பு பூங்கணை சொரிந்த பாசமங்குசம் அங்கை தங்க அரியணை அமர்ந்த ஞான ஜோதியே, திங்கள் கங்கை மூன்று கண் திகழ வந்த தேவியே, மங்களங்கள் யாவையும் வழங்கி வாழி வாழியே. ஆம்பல் என்ற பூவிலே அமர்ந்து நின் ரூபமே, பாம்பின் மீதி நலையிலே படுத்தும் நின் கோலமே, சாம்பல் பூசி மலையிலே தனி திருந்த சீலமே, ஆம்பொருட்கள் யாவுமான அம்மை சக்தி வாழியே. அழகு பொங்கு வதனமும் அகன்ற மறந்த ஞானமும் தழுவி வாணி திருவும் வந்து தலை வணங்கு சரணமும் தொழுது பாடும் என் குலம் துலங்க வந்த தேவியே, பழுதிலா வளங்கள் தந்து பரிவு செய்து வாழியே. தொட்ட எந்த செயலையும் தொடர்ந்து நீ நடத்துவாய், வட்டமாய் அணைந்து நீ வரும் பகை துரத்துவாய், மட்டிலா அருள் சுரத்து வாழ்த்தும் மகாராணியே, தட்டிலாத வாழ்வு தந்து சாரதை நீ வாழியே. யோகம் யாகம் அருகிலேன் உபாசனைகள் புரிகிலேன், ஈகை தியாகம் பக்தி கொண்டு இயற்றவும் நினைத்திலேன், மோகமான பாடலன்றி மூடன் ஏதும் தருகிலேன், நாகவல்லி என்னையும் நலம் புரிந்து வாழியே. தானலால் தனக்கு வேறு நேரிலாத தத்துவம், வானமீன் சுடர்களைந்து பூதமாம் மகத்துவம், ஞானவாணி திருமடந்தை சூழ வந்த சித்திரம், தேனளவு கவிதை கொண்டு சாரதை நீ வாழியே.
நீ என் அன்னை அல்லவா நினைக்கும் இன்னும் சொல்லவா, தாயன் இல்லம் வந்து வாழ வேறு தயவு தேடி சொல்லவா, மாயலீலை செய்த போதும் போதும் வாயன் கண்கள் அல்லவா, ஆயுள் செல்வம் கல்வி ஞானம் அமைதி தந்து வாழியே, ஆயுள் செல்வம் கல்வி ஞானம் அமைதி தந்து வாழியே. முல்லை மல்லி செண்பகம் முறுக்க விழுந்த தாமரை அல்ல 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 என் சொல் நெல்லினோடு சேர்களை கல்லும் முள்ளும் புல்லுமாய் கலந்து வந்து வீசினேன், இல்லமேவு சாரதை இவை புனைந்து வாழியே.